வணக்கம். Kingmaker vaiko அவர்களை. ஏன் அவர் கிங் மேக்கர்னா, இந்த 2016 எலெக்ஷனில் யார் ஜெயிக்கணும், யார் டெபாசிட் வாங்கணும், யார் வாங்கக்கூடாது, எல்லாத்தையுமே யார் ஆட்சி அமைக்கணும், எல்லாத்தையுமே டிசைட் பண்ணவர் திரு vaiko அவர்கள். அதனால தான் அவருக்கு பேர் வந்து கிங் மேக்கர். முதல்ல திமுக ஆட்சியை பிடிக்காததுக்கு காரணம் vaiko. கிட்டத்தட்ட ஒரு 40 தொகுதிகளில் வந்து வெறும் 3000 ஓட்டுகளுக்கு கீழே திமுக வந்து ஜெயிக்கலை. அப்படி ஜெயிச்சிருந்தாங்கன்னா 140 தொகுதிகளில் வந்து வின் பண்ணி அவங்க ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க. அதுக்கு மெயின் ரீசன் வந்து இவர் அமைத்த இந்த makkal nala koottani. மக்கள் நல கூட்டணியில் வந்து நம்ம vijayakanth தை கொண்டு வந்தார். vijayakanth வந்து ஒரு தனிப்பெரும், ஒரு மாநில அந்தஸ்து உள்ள ஒரு தனிப்பெரும் கட்சியை வந்து உள்ளே கொண்டு வந்து அவரை கெஞ்சி கெஞ்சி அவர் முடியவே முடியாது, நான் பாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு கட்சியில் கூட்டணி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பிஜேபி உடனே dmk உடனே பேசிக்கிட்டு இருந்தார். கூட்டு வந்துட்டு உடனே முதல்வர் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்துட்டு கடைசியில் அவருக்கு வந்து டெபாசிட் கூட கிடைக்காம பாவம் இன்னைக்கு ஒரு மாநில கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தும் போய் vijayakanth கிட்டத்தட்ட வந்து இது வரைக்கும் வந்து அவர் தோக்கவும் கிடையாது, டெபாசிட்டே வந்து இழந்து பாவம் ஒரு நடுத்தெருவில் வந்து அரசியல் வந்து மறுபடியும் 0 பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்க ஒரு சூழ்நிலைக்கு வந்து தேமுதிக வந்துருச்சு. அடுத்த தடவை அவங்களால மாநில கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தில் வந்து போட்டியிட முடியாது. அடுத்து இடதுசாரிகள் 2 கம்யூனிஸ்ட் பார்ட்டிகளும் முதல் முறையாக சட்டமன்றத்துக்கு போகாமல் எல்லா தொகுதிகளையும் தோல்வியுற்றது இந்த தேர்தல்னு சொல்ல முடியும். அதற்கு காரணம் அவர்கள் வந்த கூட்டணி அப்படின்னு சொல்ல முடியும். இல்லைன்னா எப்படி இருந்தாலும் அவர்கள் ஒரு 4-5 தொகுதிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான இருக்கவங்க, அவங்களால இந்த தடவை வந்து எதுவுமே ஜெயிக்காத காரணம் திரு vaiko அவர்கள் பிளான் பண்ண ஒரு makkal nala koottani. அவங்க வந்திருந்தாங்கன்னா ஏதாச்சும் சட்டசபையில் வந்து மக்களுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடதுசாரி கட்சிகள். அடுத்து பெரிய ஒரு பிளான் பண்ணினார் திருமா. திருமா ஏதாச்சும் 1-2 தொகுதிகள் வந்து வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கவரை அவரை கூப்பிட்டு வந்துட்டு மக்கள் நல கூட்டணியை வா ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உசுப்பேத்தி ஃபார்ம் பண்ணிவிட்டு இன்னைக்கு கடைசியில் அவரும் வெறும் 87-7 ஓட்டு வித்தியாசத்தில் வந்து தோத்துருக்காரு. இதற்கு எல்லாத்திற்குமே வந்து மாஸ்டர் பிளான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திரு vaiko அவர்கள். அவரால் அரசியலில் வந்து பெரிய அளவில் வந்து சாதிக்க முடியலை இல்லை என்றாலும் இது மாதிரி ஒரு வளர்ந்து வரும் கட்சியை உடைத்து எதிர்கட்சிக்கு மேலே வந்து யாராச்சும் வந்து வெற்றி பெறணுமா அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கக்கூடிய ஒரு பேச்சு திறமை, அடுத்தவங்க வந்து மயக்கக்கூடிய திறமை, இதெல்லாம் வந்து இருக்கிறதுனால அடுத்த எலெக்ஷன் 2021 கிங் மேக்கர்லேருந்து வந்து கிங் மெயின் மேக்கராக வந்து ஆகுறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக vaiko அவர்களுக்கு வந்து பெரிய திறமை இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் அவரை எந்த கட்சியை உடைக்க வேண்டும், எந்த கட்சியை காலி பண்ணி டெபாசிட்டை இழக்க வேண்டும் என்றால் திரு vaiko அவர்களை வந்து அணுகினால் கண்டிப்பாக அவர் கணக்கச்சிதமாக ஒரு 15-0-0 அவ்வளவு மதிப்புகளில் வந்து நீட்டாக முடிச்சு கொடுத்துருவார். கண்டிப்பாக போய் அணுகுங்க. நல்ல மனிதர். நன்றி, வணக்கம் திரு vaiko அவர்களே. வணக்கம்.